முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
என்ன சரோஜாக்கா, அவசர அவசரமா வாங்கடி வாங்கடின்னு இழுத்துட்டு வந்து இங்க உட்கார வச்சீங்க, ஒரு கூட்டத்தை கூட காணா.
என்னன்னு தெரியலையேடி, ஒருவேளை 6 மணிக்கு கோயிலுக்கு கூட்டம் வரும் போல. பாத்தீங்களா, நம்ம பூ கடை போட்டுக்கிறோம்னு யாருக்கு என்ன தெரியும்? கூவுனா தானே தெரியும். ஏ வளர்ந்தவளே, இப்படியே வாயை மூடிக்கிட்டு இருக்க, கூவுடி, அப்பதே நாலு பேர் வந்து பூவை வாங்குவாங்க.
அதானே, இந்த சின்ன பொண்ணு இல்லாம உங்களுக்கு வியாபாரம் நடக்கவே நடக்காதே. இந்த கூவுறேன், பூவு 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 பூவே மல்லிய பூவே, குண்டு மல்லி குண்டு மல்லி மதுரை மல்லி வாசனையான மல்லிமா, வாங்க வாங்க, வாங்கி வச்சா ஊரே மணக்குமா, வாங்கம்மா வாங்க, மதுரை மல்லி வாங்க, சின்ன பொண்ணு கடைக்கு வாங்க. பூக்காரா டூ டூ டூ, பூக்காரா டூ டூ டூ, இந்த பூக்கள் மொத்தம் எத்தனை சொல்லிவிடு. எண்ணிக்கை டு டு டூ குறையாமல் டு டு டூ, நீ எல்லா பூவையும் வாங்கி கொண்டு போய்விடு.
கிறுக்கி பூவை வீன்னு சொன்னா போதுமே, வாயில இருந்து பாட்டாத்தே வரும். பெரிய சின்ன குயில் சித்ரா நினப்பு மனசுல.
அடியே சின்ன பொண்ணு சும்மா இருட்டி.
ஆமா, நான் பாடுனாலே உங்களுக்கு பிடிக்காதே. என் குரல் எங்க இருக்க வேண்டிய குரல் தெரியுமா? அனிருத்து இசையில பாட வேண்டிய குரல். என் கரகம் இந்த கோயில உட்காந்து கூவிக்கிட்டு கிடக்கேன்.
சின்ன பொண்ணு உன் பாட்டு நல்லா தாண்டி இருந்துச்சு, நல்லாத்தே இருக்கு. சும்மா இரு ராணியக்கா, நீ இப்படி என்கரேஜ் பண்ணி பண்ணிதே அவ காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடக்கா. வாயை மூடுங்கன்னா கூட மூட மாட்டாக்கா.
ராணியக்கா என்ன மாதிரி பாட முடியலேன்னு மித்த பேருக்கெல்லாம் வயிற்றுச்சலுக்கா, அதான் இப்படி பேசுறாவ.
என்னங்கட்டி ஒரு ஆளு கூட பூ வாங்க வரலேன்னு நானே டென்ஷன்ல இருந்துகிட்டு இருக்கேன். இவளுக வேற மல்லு கட்டிக்கிட்டு கிடக்காளுக. பாட்டி சரோஜா, நம்ம புதுசா இங்க பூ கடை போட்டுருக்கோம்ல, யாருக்கும் தெரியாம இருக்க மாட்டி. ஆளு கொஞ்சம் பூவை கட் பண்ணி தலையில வைங்க, அப்பத்தே தேடி வருவாங்க பூ வாங்க. ஆமா மொட்டாட்டி, நீங்க சொல்றது சரிதான். ராணி, எல்லாரும் கட் பண்ணி வைங்கம்மா பூவை. ஆ சரிக்கா.
மொட்டாச்சி, நீங்க மட்டும் எதுக்கு பூ வைக்காம இருக்கீங்க? நீங்க கொஞ்சம் வைங்களேன்.
பாட்டி, எனக்கு எங்கிட்ட முடி இருக்கு, நான் எப்படி பூ வைக்க முடியும்?
அதானே, ஆச்சிக்கு முடியும் இல்ல ஒண்ணு இல்ல, மொட்டை தலைதே இருக்கு. வேணும்னா ஆணி அடிச்சுட்டே குலுக்கி விடலாம்.
ஆச்சி, எல்லாரும் வச்சிருக்கோம்ல ஆச்சி, நீங்களும் கொஞ்சோன்னு எடுத்து தலைமையில வைங்க ஆச்சி. கண்ணாங்கட்டி இவளுக அத வை இத வைன்னு சொல்லிக்கிட்டு கிடப்பாளுக. இந்த வைக்கிறேன்.
எக்கா, மொட்டை ஆச்சிய பாருக்கா, தலையில ஏதோ காக்கா கக்கா போன மாதிரி இல்ல இருக்கு. அங்க பாருக்கா, பாக்க பாக்க சிரிப்பா வருது.
சின்ன பொண்ணு சும்மா இருட்டி, ஆச்சியே பூ வைக்க மாட்டேன்னு மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாங்க, வற்புறுத்தி வைக்க சொல்லியிருக்கோம். நீ என்ன சிரிச்சுக்கிட்டு கிடக்கிறவ, சும்மா இருட்டி.
பூ வைக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆச்சி ஆச்சி, கோவப்படாதே ஆச்சி, உங்களுக்கு பூ வைக்கவும் ரொம்ப அழகா இருக்கீங்க, வச்சுக்கோங்க ஆச்சி.
ஆச்சி, உங்க மொட்டை தலையில பூ எப்படி ஆச்சி நிக்குது? ஒருவேளை ஆணி எதுவும் அடிச்சு வச்சிருக்கீங்களா?
தலையில கடப்பறையத்தையும் சொருகி வச்சிருக்கேன், உனக்கு வேணா சொருகி விடவா? பாட்டி.
ஏ ராணியக்கா, எனக்கு பூவு எப்படி இருக்கு?
மெண்டல் ஆஸ்பத்திரியில இருக்க வேண்டியதெல்லாம் இங்க இருக்கிற மாதிரி இருக்கு. அட போடி, எங்க கொண்டு போய் வச்சிருக்கா பூவை? அழகா இப்படி தொங்க விடுடி.
சரோஜாக்கா, தொங்க விட்டு அப்படியே முடிய புடிச்சு இழுக்குதுக்கா. அதையும் இப்படி மேல வச்சிருக்கேன். இந்த மாதிரி வைக்கவும் 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குல்ல.
ஆமா ஆமா, 7 கழுத வயசாச்சு, இன்னும் பச்சை பப்பான்னு மனசுல நினப்பு. ஆச்சி, அந்த சைடு யாராச்சும் வாராங்களான்னு பாருங்க ஆச்சி. எம்பிட்டு நேரமா உட்கார்ந்துருக்கோம், ஒரு ஆளு கூட இன்னும் வந்து பூ வாங்காம இருக்காங்களே. ராணி, நானும் இந்த சைடு பாத்துக்கிட்டு தான் ராணி இருக்கேன். ஆளையும் காணா, பேரையும் காணா. பூவு பூவு பூவே, மல்லிகை பூவே, மதுரை மல்லி மதுரை மல்லி மதுரை மல்லி.
சரோஜாக்கா, ஒத்தால காணா. நீ எதுக்கு சும்மா ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி கத்திக்கிட்டே கிடக்க?
இந்த கோயிலுக்கு பக்கத்துலயும் கோயில் இருக்குலட்டி, அங்க சாமி கும்பிட போயிருப்பாங்கடி. இப்படி கத்துனாத்தே பூ வாங்க வருவாங்க, அதுக்கு கத்திக்கிட்டு கிடக்கேன். அம்மா, மல்லிகைப்பூ வாங்குறீங்களாம்மா? மல்லிகைப்பூமா, மதுரை மல்லிமா, மணமணக்கும் மல்லி, மதுரை மல்லி, வாங்கம்மா வாங்க, ரேட்டு கம்மியா தாரோம், வாங்கம்மா வாங்க, மதுரை மல்லி வாங்க, இங்க வாங்கம்மா.
குண்டு மல்லி 2 ரூபாய், உன் கூந்தலேறி உதிரும் பூ கோடி ரூபாய்.
5 மிட்டாய் 5 ரூபாய், நீ பாதி தின்று தந்ததாலே லட்ச ரூபாய்.
கேட்டி வசந்தி, நம்ம கஷ்டப்பட்டு பறிச்சு பூவை கட்டி வித்தா நீ 2 ரூபாய்க்கு குடுக்குறியாம்ல மல்லிகைப்பூவு? இந்த ஒத்த ரோசாக்காரியாவது மல்லிகைப்பூவை 2 ரூபாய்க்கு தாரேன்னு சொன்னா, இந்த வளர்ந்த மாடு பஞ்சு மிட்டாய் தாரேன் 5 ரூபாய்க்கு வாங்கன்னு கூப்பிடுறேன். நம்ம என்ன பஞ்சு மிட்டாய் வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
சோ சேடு, எல்லாம் பூமராண்டியா உட்காந்துருக்காங்க, ஒரு இலவும் தெரிய மாட்டேங்குது. ஆச்சி, இது சாங்கு ஆச்சி, ட்ரெண்டிங் சாங்கு. பூவு பூவு பூவே மல்லிகை பூவு, உதிரி பூவும் இருக்கு, கட்டுன பூவும் இருக்குமா, கம்மியான விலைக்கு தாரோம், வாங்கம்மா வாங்க. ஏப்பா, கத்தி கத்தி தொண்டை தண்ணியே வத்தி போச்சு.
ஏ ராணியக்கா, இவ காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடக்க, ஒரு ஆளு கூட பூ வாங்க வரலையக்கா, என்னக்கா விஷயமா இருக்கும்?
என்னன்னு தெரியலையே. ஏட்டிகளா, இது மத்தியான நேரம்ல மக்கள் எல்லாம் நல்லா தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க டி.
அட ஆமாச்சி, நீங்க சொல்றதும் சரிதே. நம்மள மாதிரிய மக்கள்லாம் இருப்பாங்க, நம்மளுக்கு ஊரு கதை உறவு கதை பேசினாத்தே பொழுதே போகும். மக்கள் எல்லாம் இனியாரம் தின்னுட்டு தூங்கிக்கிட்டுல கிடப்பாங்க. சின்ன பொண்ணு நல்லா கத்தி வியாபாரம் பண்ணுடி, மக்கள் என்ன ஏதுன்னு வெளியில வந்து பாப்பாங்க, அப்பத்தே பூவு நிறைய வாங்குவாங்க.
நான் பூவை எடுத்து, நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, நான் வச்ச பின்னே சொக்கணும் தன்னால. ஏன் மச்சான் மச்சான் ஏன் மல்லிய வச்சான்.
என் மச்சான் தான் என் மேல சண்டையா இருக்காங்களே, எப்படி மல்லிகை பூ வாங்கி என் தலையில வைப்பாகோ?
ஆட்டி சின்ன பொண்ணு நல்லா தானடி பாட்டு பாடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு கிடந்தவ, இப்ப எதுக்குடி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்குற? அதெல்லாம் சண்டையெல்லாம் சமாதானம் ஆயிருமுடி, அழுகாத. இப்படி கோயில் வாசல் முன்னாடி உட்காந்துட்டு இப்படி அழுகலாமா? எல்லாம் மாறிடுமுடி, அழுகாம இரு. அடியே வசந்தி, நீ கொஞ்ச நேரம் சத்தம் போடுடி. ஆ சரிக்கா. பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ பூவ பூவே, பூவே எந்தன் கூந்தலில் உன்னை நான் சூடிட என்ன விலை நீ என்னிடம் கேட்பாயோ? பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ பூவ பூவே.
ஏ இங்க பாருக்கா, இப்படி காட்டு கத்தா கத்துனதுக்கு பலன் கை மேல கிடைச்சிருச்சு. நம்ம சத்தத்தை பார்த்து ரெண்டு பேரும் பூ வாங்க வந்திருக்காக்கா.
அட ஆமாண்டி, வாங்க வாங்க வாங்க, பூ வாங்க, இங்க வாங்க.
அம்மா நீங்கெல்லாம் யாருமா இங்க உட்காந்துக்கிட்டு ஏன் கத்திக்கிட்டு கிடக்கீங்க?
தாடி வச்ச மாமா யாருன்னு தெரிஞ்சாத்தேன் பூ வைக்க விடுவீங்களா? இங்க பெரிய கோயில் இருக்குல்ல, அதான் பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மாமா.
அடியே சின்ன பொண்ணு, இவர் யாருடி? உங்க சொந்தக்காரரா? மாமா மாமான்னு உரிமையா பேசிக்கிட்டு இருக்க.
அட போ வசந்தி அக்கா, இந்த சொட்ட தலையில எனக்கு மாமாவா இருக்க முடியுமா? ஒரு மறுவாதக்கா, மறுவாதைக்குத்தேன் மாமா மாமான்னு சொல்றேன்.
ஏட்டி உனக்கு அறிவு இல்லையாட்டி? அவங்கள பார்த்தா மாமா மாதிரி உனக்கு தெரியுது. ஏழு கழுத வயசாகி சாக போற நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்கள போய் மாமா மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்க.
அப்பன்னா மச்சான்னு சொல்லி கூப்பிடவாக்கா?
அடியே சும்மா இருட்டி, இதுக்குத்தே உன் வீட்டுக்காரரு உன் மேல கோவமா இருக்காரு போல இருக்கு. வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு.
எம்மா நீ பூக்கடை போட்டதெல்லாம் சரிதாம்மா, கோயில் முன்னாடி போட்டிருக்க ஓகே தான். ஆனா ஆளே இல்லாத கோயில்ல பூக்கடை போட்டிருக்கியே, உனக்கு அறிவு இல்லையாமா?
ஆமா தாடி மாமா, நாங்களும் அப்பதே இருந்து கத்திக்கிட்டே கிடக்கோம். பூ வாங்க வாங்க பூ வாங்க வாங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கோம். ஒரு மனுஷாலையும் காணோம் மாமா. நீங்களாவது வாங்கிட்டு போய் உங்க ஒய்ஃபுக்கு கொடுங்களேன்.
என்னது, பூவை வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டிக்கு கொடுக்கவா? அட போமா, என் பொண்டாட்டி செத்தே 5 வருஷத்துக்கு மேல ஆகுதுமா.
ஐயா, நாங்களும் 4 மணியில இருந்து பூ வித்துக்கிட்டு இருக்கோம்யா. ஒரு மனுஷாலும் வந்து பூ வாங்கல. எதுவும் கோயில் நடைய சாத்தி வச்சிருக்கீங்களா?
ஏம்மா நீங்கெல்லாம் கூறுகட்ட பொம்பளைகளா இருப்பீங்களாமா? ஒரு அறிவு கூட ஒண்ணும் இருக்காதாமா? ஏமா இப்படி இருக்கீங்க? இது காட்டுக்குள்ள இருக்கிற கோயில். வருஷத்துக்கு ஒரு தாட்டி தாமா சாமி கும்பிட கோயிலை ஓபன் பண்ணுவோம். இப்படி காட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பூ பூ பூன்னு கத்திக்கிட்டு கிடக்கீங்களே, நீங்க கூப்பிடுற கூப்பிட்டுக்கு ஒரு சிங்கம் புலி வந்து உங்களை கடிச்சிட போதுமா? ஒழுங்கா மரியாதையா இடத்த காலி பண்ணிட்டு உங்க வீட்டுகளுக்கு போங்க.
மெண்டல் ஆஸ்பத்திரியில இருக்கிற எல்லாரும் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. சீ.
என்னது, காட்டுக்குள்ள இருக்கிற கோவிலா? இந்த கோவில்ல தான் காட்டுக்கட்டா கத்திக்கிட்டு கிடந்தோமா?
ஆமாமா, பூ விக்கிறேன்னு இங்க வந்து உங்களுக்கே பூ போட்டுறாம ஒழுங்கா இடத்த காலி பண்ணிட்டு போங்கம்மா. இந்த ஏரியாவுக்குள்ள 2 நாளைக்கு முன்னாடி தான் கும்கி யானை சுத்திக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்துச்சுமா. இப்படி உட்கார்ந்துருக்கீங்களே, வந்து எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிச்சிட போகுது, எந்திரிச்சு போங்கம்மாங்கிட்டு.
கும்கி யானையா? அடி பாவிகளா, வயசான கிழவின்னு பார்க்காம காட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்து என்ன சாகடிக்க பாக்குறாளுகளே.
ரோஜாக்கா, உங்களுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணணும்? எங்களை காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து யானையை விட்டு கொல்ல பாக்குறீங்களே.
அம்மா பேசிக்கிட்டே இருக்காதியம்மா. கும்கி யானைக்கு மல்லிகை பூனா ரொம்ப பிடிக்குமா, பாஞ்செடுத்து ஓடியான்ற போகுது, எல்லாரும் கிளம்புங்க.
ஏல சின்ராசு,
என்னம்மா சொல்லுங்க.
ஏல என்கிட்ட இருந்து 15,000 ரூபாய் வாங்கினீல, அதை எப்பல எனக்கு திருப்பி தருவ?
அம்மா நீங்களே பாக்குறீங்கல்லம்மா, வாங்குற சம்பளம் குடும்பத்துக்கே பத்த மாட்டேங்குதுமா. போதா குறைக்கு தங்கச்சி அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருக்காம்மா. கொஞ்சம் நாள் ஆகட்டுமே தாரனே.
இதுக்கு தானல சின்ன பிள்ளைய தலவாட அடிச்சுக்கிட்டே ஒழுங்கா படிடா படிடா படிடான்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு, கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்க, நீ வாங்குற சம்பளம் வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்த மாட்டேங்குது. ஏதோ எனக்கு முதியோர் பணம் வாரனால நீ கேக்குறப்பெல்லாம் நான் காசு கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
அம்மா அடுத்த மாசம் சம்பளம் வரவும் மொத காசு உனக்கு கொடுத்துறேம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா.
இப்ப எனக்கு காசுக்கு ஒண்ணும் அர்ஜென்ட் இல்லடா சின்ராசு. எனக்கு மாத்திரை மருந்து தேவைப்பட்ட பொருட்கள் எல்லாம் நீனே வாங்கி கொடுத்துற. தெருக்காரி எல்லாம் சேர்ந்து 10 கோயிலுக்கு போறேன்னு சொல்லி இருந்தாளுக, அதுக்கு தாண்ட காசு கேட்டாளுக, அதுக்கு தேன் கேக்குறேன்.
அம்மா எவ்வளவுமா தேவைப்படுது?
எனக்கு 2000மா, எனக்கு ஒரு செலவுக்கு ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடு, மொத்தம் 3000 இருந்தா கொடுடா.
ஓ அப்படியாம்மா, நான் 2 நாள்ல காசு ஏற்பாடு பண்ணி தாரேம்மா. வாங்கிட்டு போய் கோயில் குளத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வா. நீ எங்க வெளியிலேயே போற, தங்கச்சி வீட்டுக்கு போற, இல்லைன்னா இங்க தானே இருக்க, போய் என்ஜாய் பண்ணிட்டு வாமா.
அப்படியே கட்டு கட்டா காசை கொடுத்து என்ஜாய் பண்ணிட்டு வான்னு சொல்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்க. வாங்கின காசை கேக்குறேன் அம்புட்டுத்தேன். நீனும் மாசம் 20,000க்கு மேலதையும் சம்பளம் வாங்குற, வார காசு என்னதான் செலவழியுதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்கிறே. குடும்பம்னா கட்டுக்கட்டா வாழணும்டா, அப்பதான் குடும்பம் சிறப்பா அமையும். அதை விட்டுப்புட்டு தாமு தூமுன்னு செலவு பண்ணிட்டு இப்ப 10,000 கொடு 20,000 கொடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேலை கிடையாதுடா. ஏன் உன் பொண்டாட்டி கையில காசை கொடுக்குற? உன் பொண்டாட்டி செலவாளியில.
ரோட்ல போறது ஒண்ணு விட மாட்றா. எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குமிக்கத்தேயும் செய்யறா. என்ன எதுக்குன்னே தெரியாம வாங்குறா, எதுக்குட்டே வாங்குறான்னு தெரியல. பானிபூரி போனாலும் வாங்குறா, பஞ்சு மிட்டாய் போனாலும் வாங்குறா, துணிமணி வாங்கி வாங்கி குமிக்கிறா. ஆனா போடுறது பேண்ட் சட்டை. இனிமேலாவது உன் பொண்டாட்டி கையில காசு கொடுக்காம சேர்த்து வைக்க பாரு.
ஆமாமா, நீங்க சொல்றதும் சரிதான். தேவையில்லாத பொருட்களா வாங்கி அங்கிட்டு இங்கிட்டுமா கிடக்கு.
நீ சின்ன பிள்ளையில இருந்து நல்ல காசு பணம் எல்லாம் சேமிச்ச ஆளுதானடா, என்னமா புதுசா உன் பொண்டாட்டிட்ட கொடுக்குற? இனிமே கொடுக்காத. பொண்டாட்டியிட்ட சம்பள பணத்தை கொடுத்தாலே ஒரே ஆட்டமா தானே போடுவாளுக, தாமுதுமுன்னு செலவழிப்பாளுக. வீட்டு தேவைக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்கி போட்டுட்டு நீனே காசை வச்சுக்கிற பாரு சின்ராசு.
ஆ சரிம்மா.
என் மாமியாரும் என் புருஷனும் குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என் மாமியார் தான் என்னைய பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா என் புருஷன்ட்ட சொல்லி கொடுத்துருக்கும் போல இருக்கு. அதனாலதான் என் புருஷன் என்கிட்ட முறைச்சுக்கிட்டு திரியிறாரு. அப்படி என்னத்தையும் சொல்லி கொடுத்துச்சோ தெரியலையே.
அடியே என்னட்டி, நாங்க ரெண்டு பேரும் பேசுறத ஒட்டு கேட்டுக்கிட்டா நிக்கிற?
அது வந்து அது சும்மா தான் வந்து நின்னேன்.
நம்பிட்டேன்டி, நீ யாரு எவருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா, உங்களை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். என் புருஷன்ட்ட என்னைய பேச விடாம பண்ணிட்டீல்ல.
என்னட்டி மச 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 நின்னுக்கிட்டு இருக்க? சமையல் ஆயிருக்கா என்ன?
காலையில இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சிருக்கேன் தே. மத்தியானத்துக்கு கருவாட்டு குழம்பும் அவிச்ச முட்டையும் செஞ்சு வச்சிருக்கேன் தே. எனக்கு இன்னைக்கு 100 நாள் வேலை இருக்கு, அதான் கிளம்புறேன் தே.
அதான பார்த்தேன், சோழியம் குடும்பி சும்மா ஆடாதுல்ல.
தே இப்ப சாப்பிடுறீங்களா இல்ல அப்புறமாட்டி சாப்பிடுறீங்களா தே?
நான் இப்ப தானே டீய குடிச்சேன். என் மக எந்திரிக்கட்டும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல சாப்பிட்டுக்கிறோம்.
ஏங்க உங்களுக்கு இட்லி வச்சு தரவாங்க?
ஒன்னும் தேவையில்லை, எங்க அம்மா வச்சு கொடுப்பாங்க, நான் சாப்பிட்டுக்குருவேன்.
சரியில்ல சின்ராசு, ஒரு 2000 இருந்தா எடுத்துட்டு வா, வாக்கிங் போறேன்ல, போய் கொடுத்துட்டு போறேன்.
அம்மா இப்படி திடுதிப்புன்னு கேட்டா நான் எங்கம்மா இருந்து தர முடியும்? நான் ஆபீஸ் போய் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு வாங்கிட்டு வரேம்மா.
அப்படியா? சரி, நான் போய் சொல்லிக்கிறேன், மறந்துடாம காசை வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா.
அப்படியே ஐஸ்வர்யா பேக்கரிக்கு போய் தின்பண்டங்கள் நிறைய வாங்கிட்டு வாழ, அரை கிலோ ஸ்வீட்டை மறந்துடாத.
ஆ சரிம்மா.
அரை கிலோ ஸ்வீட்டா? சும்மாவே இதுக்கு சுகர் ஏறி போய் கிடக்கு. அரை கிலோ ஸ்வீட்டையும் ஒரு ஆளா உட்காந்து திங்கவா? ஓசியில கிடைச்சா 2 கிலோ கூட கேட்பாங்க.
சரில, நான் வாக்கிங் போயிட்டு வாரேன்.
ஏங்க எதுக்கு உங்க அம்மா உங்ககிட்ட காசு கேக்குறாங்க? நம்மளே கஷ்டத்துல இருந்துகிட்டு இருக்கோம், இப்ப 3000 கேக்குறாங்க, என்னங்க விஷயம்?
எங்க அம்மா கோயிலை சுத்தி பார்க்க போறாங்களாம், அதான் 3000 இருந்தா தானு கேட்டாங்க.
அதான் உங்க அம்மா முதியோர் காசும் மாசம் மாசம் வாங்குறாங்கல்ல, அதை எடுத்துட்டு போய் கோயில் குளத்தை சுத்தி பார்த்துட்டு வர வேண்டியதானே? அந்த முதியோர் காசெல்லாம் கண்ணிலேயே காமிக்க மாட்டாங்களே, வலிச்சு புறக்கி அவங்க மகளுக்கு கொடுத்துருவாங்க போல இருக்கு.
விஷயம் தெரியாம பேசக்கூடாது. போன மாசம் உன் நகை ஏலத்துக்கு விடும் போது எங்க அம்மாட்ட 15,000 வாங்கினேன்ல, அந்த காசத்தையும் எங்க அம்மா கேக்குறாங்க. என்னால அவ்வளவு காசு இப்ப கொடுக்க முடியாது, கோயிலுக்கு போற காசை மட்டும் தாரேமான்னு சொன்னேன், அதைத்தையும் கேக்குறாங்க. அடியும் தெரியாம முனியும் தெரியாம தேவையில்லாம பேசுற வேலையில வச்சுக்கிறாங்க. எங்க அம்மாவுக்கும் எனக்கும் ஆயிரத்தெட்டு இருக்கும், இடையில நீ நுழையவே கூடாது.
உங்க அம்மாவை நீங்க விட்டு கொடுப்பீங்களா? உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஆயிரத்தெட்டு இருக்கும். எனக்கு என்ன? நான் 100 நாள் வேலைக்கு போயிட்டு வாரேன்.
முதல்ல இடத்த காலி பண்ணு. என்கிட்ட எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க?
நெட்டையனுக்கு வர வர ரொம்ப இல்ல கோபம் வருது. இப்படியே விட்டா சரியா வராது. பாத்துக்கிறேன்.